2017 ஆங்கில புது வருட பலன்கள். துலா ராசி. Thulaam Raasi அன்பர்களே, நீங்கள் கலை ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். நீதி நேர்மை எப்பக்கம் இருக்கிறதோ அப்பக்கம் சாய விரும்பும் துலா கோலாக இருப்பீர்கள். உங்கள் ஆட்சி நாயகன் சுக்கிரன் சாதகமாக அமைந்திருக்கும் சூழ்நிலையில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. ஆரம்பமே சுபமங்கலமாக இருக்கும். குரு பகவான் இதுவரை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்தார். அவர் பல்வேறு இடையூறுகளை கொடுத்திருப்பார். 16/1/2017 அன்று குரு பகவான் உங்கள் ராசிக்குள் அடியெடுத்து வைக்கிறார். இதுவும் அவ்வளவு சிறப்பான இடம் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் அவர் 12ஆம் இடத்தில் இருந்தது போல கெடுபலன்களை செய்ய மாட்டார். குரு முதலாம் இடத்தில் இருக்கும்போது கலகம், விரோதம் வரும் என்றும் மந்தநிலை ஏற்படும் என்றும் பொதுவாக கூறப்படுவதுண்டு. ஆனாலும் கவலைப்பட வேண்டாம். குரு பகவான் சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் அவரது அனைத்து பார்வைகளும் சிறப்பாக உள்ளது. குருவின் பார்வைக்கு கோடி நன்மை உண்டு என்பார்கள். மேலும் அதிக நாட்கள் அவர் அங்கு இருக்க மாட்டார். 10/3/2017 முதல் 31/8/2017 வரை குரு வக்கிரமடைகிறார். அவர் வக்கிரத்தில் சிக்கும்போது கெடுபலனை தரமாட்டார். இது தவிர குரு பகவான் உங்கள் ராசிநாயகன் என்பதால் உங்களுக்கு கெடுபலனை தரமாட்டார். சனி பகவானை பொறுத்தவரையில் இது ஏழரை சனி இறுதிக்காலம். ஆனாலும் கவலை வேண்டாம், மற்ற கிரகங்களால் நன்மை கிடைக்கும். தற்போது சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார். இது சிறப்பான இடம் அல்ல. சனி 2ஆம் இடத்தில் இருக்கும்போது பொருட்களை களவு கொடுக்க நேரிடும். இது ஏழரை சனியின் இறுதிக்கட்டம். இந்த காலகட்டத்தில் சனி அதிக பளுவை கொடுத்தாலும் அதற்கான பலனையும் தர தயங்க மாட்டார். மேலும் சனி பகவான் தான் நின்ற ராசியிலிருந்து 3, 7, 10ஆம் இடங்களை பார்ப்பார். அவரது 10ஆம் இடத்து பார்வை உங்களுக்கு சிறப்பாக அமைந்துள்ளது. அதன் மூலம் நற்பலன்கள் கிடைக்கும். மேலும் சனி பகவான் 10/4/2017 முதல் 6/8/2017 வரை வக்கிரமடைகிறார். இந்த காலத்தில் அவர் வக்கிரமடைந்தாலும் விருச்சிக ராசிக்குள்ளேயே இருக்கிறார். பொதுவாக சனி பகவானால் நன்மை தர இயலாது. ஆனால் வக்கிரத்தில் சிக்கும் கிரகத்தால் சிறப்பாக செயல்பட முடியாது போகலாம். அந்த வகையில் சனி பகவான் வக்கிரத்தில் சிக்கும்போது கெடுபலன்களை தரமாட்டார். மாறாக நன்மையே தர ஆயத்தமாவார். சனி பகவான் 18/12/2017 அன்று விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாறுகிறார். அப்போது அவர் காரிய அனுகூலத்தையும் பொருளாதார வளத்தையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் தொழில் விருத்தியையும் தருவார்.
நிழல் கிரகமான ராகு தற்போது 11ஆம் இடமான சிம்மத்திலிருந்து பொருளாதார வளத்தையும் பெண்களால் அனுகூலத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் 26/7/2017 அன்று 10ஆம் இடமான கடகத்துக்கு மாறுகிறார். இது அவ்வளவு சிறப்பான இடமல்ல. இங்கு அவர் பொருள் இழப்பையும் சிறு சிறு உடல் உபாதைகளையும் கொடுப்பார். ராகுவுக்கு இணையான நிழல் கிரகம் கேது தற்போது கும்பத்தில், அதாவது 5ஆம் இடத்தில் இருக்கிறார். அங்கு அவர் உடல்நல பாதிப்பையும் பிள்ளைகளால் பிரச்சினையையும் தந்திருக்கலாம். 26/7/2017 அன்று கேது 4ஆம் இடமான மகரத்துக்கு வருகிறார். இதுவும் சிறப்பான இடமல்ல. அவரால் தீயோர் சேர்க்கைக்கு ஆளாகி அவதியுறலாம். உடல் நல பாதிப்புகள் வரலாம். வயிறு பிரச்சினை வரலாம். ஆனால் எந்த பிரச்சனையை முறியடிக்கும் வல்லமையை நீங்கள் பெறுவீர்கள். மேற்கண்ட கிரகங்களின் நிலையிலிருந்து 2017ஆம் ஆண்டுக்கான விரிவான பலன்களை இனி காணலாம். இந்த ஆண்டு ராகுவால் நல்ல பொருளாதார வளம் இருக்கும். தேவைகள் அனைத்தும் தங்கு தடையின்றி கிடைக்கும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கும் வல்லமை கிடைக்கும். அதில் குறுக்கிடும் தடைகளை உங்கள் சாமர்த்தியத்தால் முறியடிப்பீர்கள். பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு வீடு மனை வாங்க யோகம் கூடி வரும். வண்டி வாகனங்கள் வாங்கலாம். ஆனால் அதற்காக கடன் வாங்க வேண்டிய நிலை உருவாகலாம். குடும்பத்தில் பெண்களால் மேன்மை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குரு பகவான் ஏழாம் இட பார்வையால் செல்வாக்கு மேம்படும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு உயர்வை தருவார். 9ஆம் இட பார்வையால் மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். உற்சாகம் பிறக்கும். நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பின்னடைவுகள் மறையும். தம்பதியினரிடையே ஒற்றுமை மேம்படும். உறவினர்கள் உதவிகரமாக இருப்பர். உங்களை புரிந்து கொள்ளாமல் இருந்தவர்கள் உங்கள் மேன்மையை அறிந்து சரணடையும் நிலை வரலாம். மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை சுப நிகழ்ச்சிகள் தடைப்படலாம். பொருள் நட்டம் ஏற்படும். பல்வேறு தொல்லைகள் உருவாகும். மனதில் நீங்காத வருத்தம் உருவாகும். வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை தன்னம்பிக்கையோடு இருப்பர். வேலைப்பளு கொஞ்சம் குறையும். மேலதிகாரிகளின் அனுசரணை கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். ஆனால் மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை வேலையில் அதிக பளு வரலாம்.
அதன்பின் வேலையின்றி இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு மாற்றம் கிடைக்கப் பெறுவர். வியாபாரம் கூட்டாளிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். அரசு வகையில் எதிர்பார்த்த அனுகூலம் கிடைக்கும். கடன் போன்ற உதவிகளையும் பெறலாம். ஏப்ரல் 10ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 6ஆம் தேதி வரை பண விரயம் ஏற்படலாம். எனவே சிக்கனம் தேவை. எதிரிகள் தொல்லை இருக்கத்தான் செய்யும். வரவு செலவு கணக்கை சரியாக வைத்துக் கொள்ளவும். ஆகஸ்ட் 6ஆம் தேதி சனி பகவான் வக்கிர நிவர்த்தி என்பதால் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் விருது, பாராட்டு போன்றவை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அரசியல்வாதிகள் மேம்பாடு அடைவர். பதவியும் பணமும் கிடைக்கும். மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை கலைஞர்கள் சிரத்தை எடுத்தே புதிய ஒப்பந்தங்களை பெற வேண்டியதிருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். சமூக நல சேவகர்கள் பிரதிபலனை எதிர்பார்க்காமல் உழைக்க வேண்டியதிருக்கும். ஆனால் வயதால் மூத்த பெண்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவுவார்கள். மாணவர்கள் சிறப்பை காணலாம். பலருக்கு வெற்றி கிட்டும். மதிப்பெண் கூடுதலாக கிடைக்கும். மேல் படிப்பில் விரும்பிய பாடம் கிடைக்கும். சிலர் வெளிநாடு சென்று படிக்கும் வாய்ப்பை பெறுவர். ஆனால் அடுத்த கல்வியாண்டில் இதேபோல் பலன்கள் கிடைக்காது. அதிக சிரத்தை எடுத்து படிக்க வேண்டியதிருக்கும். ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு குருவின் பார்வையால் உங்கள் முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கும். விவசாயிகள் விவசாயம் சீராக இருக்கும். ஜூலை மாதம் வரை மானாவாரி பயிர்களில் சிறப்பான வருவாய் கிடைக்கும். அதிக செலவு பிடிக்கும் பயிர்களையும் கருப்பு தானிய வகைகளையும் பயிரிடுவதை தவிர்க்கவும். அதன்பின் நெல், சோளம் போன்ற வகைகளில் அதிக மகசூல் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் சீராக இருக்கும். சில தீர்ப்புகள் சாதகமாக அமையும். புதிய வழக்கு விவகாரங்களில் சிக்க வேண்டாம். பெண்கள் குதூகலமான பலனை காண்பர். கணவரின் அன்பு கிடைக்கும். உங்களின் மூலம் குடும்பம் சிறக்கும். வேலைக்கு செல்லும் பெண்கள் சிறப்பான வளர்ச்சியை காண்பீர்கள். மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை கணவர் மற்றும் குடும்பத்தினரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. அதன்பின் பிள்ளைகள் வகையில் இருந்த பிரச்சினை மறையும். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். உடல் நலனை பொறுத்தவரை உடல் நலன் சிறப்பாக இருக்கும். உஷ்ணம், தோல் தொடர்பான வியாதியால் அவதிப்பட்டவர்கள் பூரண குணமுடைவர். தாயாரின் உடல் நலனும் தேறும். ஜூலை மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகு பொருளிழப்பையும் சிறு சிறு உடல் உபாதைகளையும் கொடுப்பார். பிள்ளைகள் உடல் நலம் தேறும்.
பரிகாரம்: வியாழக்கிழமை சிவன் கோயிலுக்கு சென்று குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். தட்சணாமூர்த்திக்கு கொண்டை கடலை படைத்து வணங்குங்கள். சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள் சாதம் படைத்து வணங்குங்கள். மேலும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது கேதுவுக்கு அர்ச்சனை செய்யவும். அவ்வப்போது ஏழைகளுக்கு உளுந்து கொள்ளு தானம் செய்யுங்கள். இந்த 2017ஆம் ஆண்டு உங்களுக்கு சுபீட்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஆண்டாக அமைய எமது வாழ்த்துக்கள்.